ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் நான் கூறுவதை குறைவாகவும் மாயா கூறுவதை அதிகமாகவும் கேட்கிறீர்கள். நான் சொல்லும் வழிப்படி குறைவாகவும் மாயாவின் வழிப்படி அதிகமாகவும் நடக்கிறீர்கள் என்று கூறுகிறார். இந்த வார்த்தைகளில் எந்தளவிற்கு அவரதுடைய அன்பு வெளிப்படுகிறது என்று பாருங்கள். எனது ஒவ்வொரு குழந்தையும் என்னோடு இருக்க வேண்டும் என்று பாபா விரும்புகின்றார். பகவானோடு வாழ்வதற்கான எத்தனை அழகான வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. நான்கு யுகங்களிலும் இப்படிப்பட்ட விலை மதிக்க முடியாத கணங்கள் கிடைக்கப்பெறாது. இப்போது நாம் பகவானோடு எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் இருக்க முடியும். நாம் சூக்ஷ்ம உலகில் பாபாவை சந்திக்கும் போதும் அவரோடு இருக்கின்றோம். பரந்தாமத்தில் பாபாவை நினைவு செய்தாலும் நாம் அவரோடு இருக்கின்றோம். நாம் சுயமரியாதை பயிற்சி செய்யும் போதும் பாபா நம்மோடு இருக்கிறார். பாபாவை அழைத்து கொண்டே இருப்போம் என்றாலும் அவர் நம்மோடு இருக்கின்றார். அனுதினமும் அமிர்த வேளையில் எண்ணம் வைப்போம், நான் முழு நாளும் பாபாவுடனேயே இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வாய்ப்பு மீண்டும் ஒருபோதும் கிடைக்காது. சிந்தித்து பாருங்கள். ஒரு பெரிய மனிதர் உங்களை அழைத்து என்னோடு வந்து தங்குங்கள் என்று கூறினால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உதாரணத்திற்கு பிரதம மந்திரி உங்களை அழைத்து என்னோடு வந்து தங்குங்கள் என்கிறார். நீங்கள் எத்தனை ஆனந்தமாக இருப்பீர்கள். எத்தனை புகைப்படங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். வாழ்க்கை முழுவதும் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள். இப்போது சிந்தித்து பாருங்கள். சுயம் பகவான் அழைக்கின்றார், குழந்தைகளே என்னோடு இருங்கள். இந்த துணையில் பரம ஆனந்தம் இருக்கிறது. இந்த துணையினால் ஆத்மா திருப்தி அடைந்து விடுகிறது. அனைத்து பொக்கிஷங்களாலும் நிறைந்து விடுகிறது. மேலும் இந்த துணையானது அழிவற்றதாக ஆகிவிடுகிறது. ஜென்ம ஜென்மங்கள் நாம் பிரம்மா பாபாவோடு இருப்போம். யார் அனைவரிலும் பெரிய ஹீரோ நடிகரோ அவரோடு பல பிறவிகள் வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கப்பெறும். இது எத்தனை பெரிய விஷயம்! இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொள்வோம். நாம் பாபாவின் வழிப்படி நடக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். உண்மை என்னவென்றால், பாபா கூறும் வழிப்படி நடந்தால் நாம் பற்றுதலை வென்றவராக ஆகிவிடுவோம். நாம் வீட்டிற்கு திரும்பிச் செல்வதற்கான பாதையும் தெளிவாகிவிடும். மாறாக பாபா கூறும் விஷயங்களின் மீது நாம் கவனம் செலுத்தாவிட்டால் இந்த உலகிலேயே நாம் மாட்டிக்கொண்டிருப்போம். நாம் ஒரு பயிற்சியை மேற்கொள்வோம். வாழ்க்கையில் இதை பழக்கப்படுத்திக் கொள்வோம். அதாவது எந்த ஒரு காரியம் செய்யச் சென்றாலும் பாபாவை நன்றாக நினைவு செய்துவிட்டு செல்வோம். மூன்று நிமிடங்களாவது பாபாவின் நினைவில் அமர்வோம். பாபா, நான் இதையெல்லாம் செய்யப் போகிறேன் என்று அவரிடம் கூறுவோம். பாபா என்னோடு இருக்கிறார் என்று நன்றாக அனுபவம் செய்வோம். பாபாவின் வரதான கரத்தையும் தலைமீது அனுபவம் செய்வோம். குழந்தாய், நீ மாஸ்டர் சர்வசக்திவான் என்று அவர் வரமளிக்கின்றார். நீ வெற்றி மூர்த்தியாவாய், செல்வாய், இந்த காரியத்தை வெற்றியடையச் செய்வாய் என்று பாபா வரமளிப்பதாக அனுபவம் செய்வோம். இப்படிப்பட்ட நல்ல உணர்வோடு கர்மத்தின் களத்தில் கால் வைப்போமானால் பாபாவின் அளவற்ற உதவி அனுபவமாகும். பாபா நம்முடனேயே இருப்பதை, நமது காரியங்களை செய்விப்பதை அனுபவம் செய்வோம். இதன் மூலம் வாழ்க்கை பயணம் சுகமயமானதாக ஆகிவிடும். அனுதினமும் அதிகாலையில் சில நல்ல நினைவுகளை ஏற்படுத்திக் கொள்வோம். yoga செய்வது மட்டுமல்லாமல் சில நல்ல நினைவுகளை நாம் தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதில் முக்கியமான ஒரு நினைவு என்னவென்றால், பாபா எப்போதும் என்னோடு இருக்கிறார். குழந்தாய், நான் உனக்காக எப்போதும் தயாராக இருக்கிறேன். நீ என்னை அழைத்தவுடன் நான் அங்கு வந்து உனக்கு உதவி செய்வதற்கு ஆஜராகி விடுகிறேன் என்கிறார். அவர் வாக்குறுதி அளித்திருக்கிறார். நீங்கள் ஒரு அடி தைரியத்தோடு எடுத்து வைத்தால் நான் ஆயிரம் அடிகள் உங்களை நோக்கி வந்து விடுகிறேன். நீங்கள் என்னை வாரிசாக ஆக்கினீர்கள் என்றால் எனது அனைத்தும் உங்களுடையது என்று அவர் வாக்குறுதி அளித்திருக்கிறார். அனுதினமும் இவற்றை நினைவுபடுத்திக் கொள்வோம். மேலும் இன்று முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் பாப்தாதாவை அழைப்போம். பாபா நம் முன்னிலையில் வந்துவிட்டதை காண்போம். அவரிடம் திருஷ்டி பெறுவோம். அவரது வரதான கரத்தை தலைமீது அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.